கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளில் நாம் பார்க்க போகிற கர்த்தருடைய வார்த்தை தரிசனமும் நோக்கமும் உள்ள ஒரு வாழ்வு. வாலிப பருவத்திலே முக்கியமாக வாலிபர்களுக்கு இன்றைக்கு தேவையான ஒன்று தரிசனம். அதே நேரத்தில் ஒரு நோக்கம் உள்ள ஒரு வாழ்க்கை இருக்க வேண்டும். பொதுவா சிலருக்கு இருக்கும், ஆனா அநேகர்கிட்ட கேட்டு பாருங்க, ஒரு டுவெல்த் படிக்கிற பசங்கள்ட்டையோ இல்லை காலேஜ் படிக்கிற ஒரு தம்பிமார்கிட்ட கூப்பிட்டு அடுத்து என்னப்பா பண்ண போற தெரியலன்னே, ஒரு ஐடியாவும் இல்லை, என்ன பண்ண போறதே தெரியல, டுவெல்த் முடிச்சிருக்கேன் ஆஹ் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அசட்டு, ஒரு நம்பிக்கை இல்லாமல், ஒரு நோக்கம் இல்லாமல் அவர்கள் பதில் சொல்கிறதை நாம் பார்க்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நோக்கம் இருக்க வேண்டும், ஒரு தரிசனம் இருக்க வேண்டும். ஆனால் அது சுயமாக இருக்கக்கூடாது. தரிசனத்தை கொடுக்கிறவரும் நம்முடைய வாழ்விலே நோக்கத்தை ஏற்படுத்தினவரும் அவரிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பொதுவாக பாத்தீங்கன்னா, ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டும் என்றால் அந்த காரியத்தை உருவாக்குனவங்களுக்கு தான் அதை பற்றி கிளியரா தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பைக் ஷாப்புக்கு நான் போறேன்னா அதை கொண்டு வேற ஒரு கடையில் விட்டா அவங்களுக்கு தெரியாது. அந்த பர்டிகுலர் பிராண்ட் பைக்கை ரிப்பேர் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு சில மெக்கானிக் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கொண்டு விட்டாதான் அதுவும் அவங்க பர்ஃபெக்டா பண்ண முடியும். எந்த ஒரு மெக்கானிக்கை கொண்டு விட்டாலும் அவங்களுக்கு கொஞ்சம் அரையும் குறையுமாக தான் பார்ப்பாங்க. அதே போல ஒரு என்ஃபீல்ட் கம்பெனியோட ஒரு பைக்கை கொண்டு நம்ம வந்து சுசுகி கம்பெனியில கொண்டு விட முடியாது. ஏனென்றால் உருவாக்கின கம்பெனிக்காரங்களுக்கு தான் அதை பற்றி முழுமையாக தெரியும். என்னென்ன பார்ட்ஸ் போட்டிருக்கோம், என்ன டிசைன் இதை பண்ணியிருக்கோம், இது எப்படி ஒர்க் ஆகும் என்கிற காரியம் யார் ஒருவர் உருவாக்குகிறார்களோ அவர்களுக்கு தான் அதை பற்றி முழுமையாக தெரியும். அதே போல இன்று எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய கரம் தான் ஒரு மனிதனை உருவாக்குகிறது. அதனால நம்மளை உருவாக்குனது நம்ம தான் ஆண்டவர். அப்ப அவங்களுக்கு தான் தெரியும், உருவாக்குனதுக்கு தான் தெரியும் இது என்ன டிசைன், என்ன பர்பஸுக்கு இந்த மனிதன் உருவாக்கப்பட்டிருக்கிறான் என்பது ஆண்டவருக்கு தான் தெரியும். அதனால வாலிபர்களே, நீங்கள் இன்னைக்கு ஒரு தரிசனமும் நோக்கமும் உள்ள ஒரு வாழ்வு உங்க வாழ்க்கையில வேண்டும். அதற்கு நீங்கள் யாரிடம் கேட்கணும் என்றால் நம்மை உருவாக்கின ஆண்டவரிடம் கேளுங்க. ஆண்டவரே, என்னை உருவாக்கின நீங்க, என்ன பர்பஸ்ல உருவாக்குறீங்க? உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குல்ல, அதை எனக்கு கொடுங்க, என்னை குறித்து நீங்க வைத்திருக்கிற திட்டத்தை எனக்கு சொல்லுங்க என்று தேவனிடத்திலிருந்து, கர்த்தரிடத்திலிருந்து நாம் ஒரு தரிசனத்தை முதலாவது பெற்றுக் கொண்டோமானால் நம்முடைய வாழ்க்கையிலே ஈஸியாக நாம் ஒவ்வொரு காரியத்தையுமே செய்ய முடியும். தவறான பாதைகளுக்கு நாம் செல்லாமல் சரியான பாதைகளுக்கு நாம் செல்ல முடியும். இல்ல நம்ம என்னதான் ஸ்பீடா போனாலும் என்னதான் பர்ஃபெக்டா போனாலும் தவறான ஒரு பாதையில போய்விட்டோம்னால் நாம் அடையக்கூடிய அந்த கோல் நம்ம அச்சீவ் பண்ண முடியாது. போயிட்டு திரும்பி தான் வரணும். இல்ல தவறான வழியிலே நாம் போய் விடுவோம், சரியான பாதைக்கு வரவே முடியாது. அதனால இன்னைக்கு நாம் ஒவ்வொருவருமே, குறிப்பா வாலிபர்கள், இன்னைக்கு தரிசனமே இல்லாம ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று நடக்குது, வீட்டுல படிக்க வைக்கிறாங்க படிக்கிறோம், வேலைக்கு போக சொல்றாங்க போகிறோம், இப்படிப்பட்ட ஒரு காரியம் தான் இன்னைக்கு அநேக வாலிபர்கள் இருக்குது. அது தவறு. உங்களுக்கான தரிசனத்தையும் தேவ திட்டத்தையும் முதலாவது நீங்கள் கர்த்தரிடம் ஆண்டவரிடம் கேட்டு முதலாவது பெற்றுக் கொள்ளுங்கள். ஆண்டவரே அதை கொடுங்கள் என்று நீங்கள் கேட்கிற பொழுது உங்களுடைய அந்த காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அதை தெரிந்து அதுல ஓடுங்க. சில நேரம் தாமதமாகலாம், தவறு கிடையாது. தாமதமானாலும் சரியான பாதையில் ஓடுவோம், சரியான இலக்கை நாம் கண்டிப்பாக நாம் அடைவோம். என்னதான் ஸ்பீடா போய் தவறான பாதைக்கு போயிருந்தாலும் there is no use. அதனால இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தேவை தரிசனம், நம்முடைய வாழ்க்கையிலே தேவை தேவனுடைய திட்டத்தை நாம் அறிந்து கொள்வது. அதை அறிந்து நாம் ஒவ்வொருவருமே ஓட வேண்டும். பிரசங்கி பன்னிரண்டு ஒன்றிலே சொல்லப்பட்டது போல, நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் வாலிபர்கள் இந்த வயசுல இன்னைக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்க முடியாது, ஆண்டவரே என்னை குறித்து நீங்கள் வைத்திருக்கிற திட்டத்தை, அந்த தரிசனத்தை, அந்த நோக்கத்தை எனக்கு வெளிப்படுத்துங்க, நான் அதுல ஓட ஆசைப்படுகிறேன் என்று கேட்டு பெற்றுக்கொண்டு ஓடுங்கள். சரியான பாதையிலே சரியான இலக்கை சரியான நேரத்திலே பெற்று ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ முடியும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.